அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறளோடு இணைந்து வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 502வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு மதுவை மறக்க என்ன வழி. அருமை நண்பர்களே, இதை திருத்தவே முடியாது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. பல நேரங்களில் நண்பர்கள்லாம் சேர்ந்து அறிவுரை சொல்லுவாங்க மது பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு. அப்பவும் அவங்கள மாற்ற முடியாது, அது ரொம்ப சிரமம். அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா அதை நோய்ங்கிறாங்க. அதே சமயம் அதுக்கு சில மருத்துவமனையில், சென்னையில் அடையாறில் டிடிகே மருத்துவமனையில் வைத்தியம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வைத்தியம் பண்ணும்போது கொடுக்குற மாத்திரைகள் அவங்கள மயக்க நிலையிலேயே வைத்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கை நடுக்கும், தூக்கம் இல்லாமல் போகும், மனச்சோர்வு ஏற்படும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த பழக்கத்துக்கு அடிமையானவங்களை என்ன செய்யலாம்? சிகிச்சை மூலம் அவங்களை மாற்ற முடியுமா? மூலிகை மருந்துகள் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சத்தியம் கூட பண்ணுவாங்க. சில நேரம் சத்தியமாக இனிமேல் குடிக்க மாட்டேன். அதுக்கு ஒரு பாடல் கூட இருக்குது, நாளை முதல் குடிக்க மாட்டேன் தங்கமே, இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம் அப்படின்னு ஒரு பாடல், பழைய பாடல் எனக்கு கேட்ட ஞாபகம் இருக்குது. இப்போ இதை நிறுத்துறதுக்கு பல வழிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. முதல்ல அந்த பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதை நிறுத்தணும்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட முக்கியமாக வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பழக்கத்துக்கு இருக்கிறவங்க அவங்க அந்த பழக்கம் இல்லாத நாள் அந்த பழக்கத்துக்கு அடிமையானவங்களை போய் பார்க்கணும். அந்த ஒரு நாளாவது அந்த மதுவை உண்ணாமல் அந்த கடையில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அந்த மதுவை சாப்பிட்டவங்க என்ன மாதிரி நிலைமைக்கு ஆளாகிறாங்க, அவங்க குடும்பம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் போய் அவங்க பார்த்தால் கூட அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அதுதான் சிறந்த வழி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அது எப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கல்லுண்ணா போது கலித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு அப்படிங்கிறார். கல்லுண்ணா போல்து, அன்னைக்கு மட்டும் குடிக்காம இருக்கணும். அப்படி குடிக்காம இருக்கும்போது கலித்தானை காணுங்கால், அந்த மாதிரி நேரத்தில் குடித்தவங்கெல்லாம் என்னென்ன நிலைமையில் இருக்கிறாங்க, சாக்கடையில் விழுந்து கிடக்கிறாங்க, அங்கே விழுந்து கிடக்கிறாங்க, அவங்க குடும்பம் எப்படியெல்லாம் கண்ணீர் விடுறாங்க, இதையெல்லாம் அவங்க நேரில் போய் பார்த்த உள்ளான்கொள் எண்ணி பார்க்கணும் உண்டதன் சோர்வு. இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையானால் என்ன மாதிரி சோர்வு, என்ன மாதிரி கொடுமை ஏற்படுங்கிறத நேரில் பார்த்து அவங்களே தெரிந்து கொண்டால் நிறுத்துவதற்கு வழி இருக்குது அப்படிங்கிறார் வள்ளுவர். அருமை நண்பர்களே, இந்த மது யார் பழக்கத்துக்கு அடிமையாகிறார்களோ அவர்களை மட்டும் அழிப்பதல்ல, அவர்கள் குடும்பத்தையே மொத்தமாக அழித்து விடுகிறது என்று சொல்லை அதை நிறுத்துவதுதான் உயர்ந்த வழி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.